அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இந்த மேஷம் முதல் மீன லக்னம் வரை எந்த கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றால் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதை தான் சொல்ல போறேன். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ஒரு ஒரு கிரக பரிவர்த்தனை ஒரு ஜாதகத்தில் பெறுவது மிகவும் சிறப்பு. வீடு பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை என்பது மிக மிக சிறப்பு. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ முதல் லக்கணம் மேச லக்கணம். இந்த லக்கணக்காரங்களுக்கு சூரியன், சந்திரன், குரு இவங்க மூணு பேரில் பரிவர்த்தனை பெற்றாங்கன்னா மிக சிறப்பான பலனை தருவார்கள் அவங்க தசாபுத்தி காலத்தில். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஒரு ஒரு லக்கணத்துக்கும் சொல்கிறேன், நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ மேச லக்கணம்னா சூரியன், சந்திரன், குரு. ரிஷப லக்கணம்னா சனி, புதன். மிதுன லக்கணம்னா சுக்கிரன், புதன். கடக லக்கணம்னா குரு, சூரியன். சிம்ம லக்கணம்னா புதன், குரு. கன்னி லக்கணம்னா புதன், சுக்கிரன். துலா லக்கணம்னா சனி, சந்திரன், புதன். விருச்சிக லக்கணம்னா சூரியன், சந்திரன், குரு. தனுசு லக்கணம்னா சூரியன், புதன். மகர லக்கணம்னா சுக்கிரன், புதன். கும்ப லக்கணம்னா சுக்கிரன், புதன். மீன லக்கணம்னா சந்திரன், குரு. இவங்கெல்லாம் இந்த வீடு மாறி பரிவர்த்தனை பெற்றாலும் இல்லை நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் இந்த லக்கணக்காரங்களுக்கு இந்த கிரகங்கள் நூறு சதவீதம் நன்மையே செய்வாங்க. கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் இந்த நட்சத்திர பரிவர்த்தனையும் கட்டங்கள் பரிவர்த்தனை என்பது அமையறது அந்த ஜாதகருக்கு பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையிலே அமையும். அப்படி சிறப்பான பலனை பெற்றிருந்தால் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு அமைந்து இந்த தசாபுத்தியில் அவங்களுக்கு சிறப்பான பலனை பெறுவார்கள். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.